Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் நானும் ஒரு அழகி. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டில். இந்த படத்துல நடிச்சவங்க யாரான்னு கேட்டீங்கன்னா அருண், மேகனா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பொலிக்கிரையான். இவர் வந்து பாத்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி பாடல்கள் எழுதியிருக்காரு, இசையும் அமைச்சிருக்காரு. இவர் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல சேரன் மாதேவின்னு ஒரு ஊர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கதை நடக்குது. அங்க ஒரு பொண்ணு கிருஷ்ணமாங்கிற கேரக்டர்ல வந்து கதாநாயகி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து படிப்பு வந்து சரியா வராதனால அவங்க அம்மா வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க ஆஹ் அண்ணன் வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்கு வந்து அண்ணன் இறந்துட்டாரு, அண்ணன் மனைவி அண்ணன் மகன் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு டியூஷன் அனுப்புறாங்க. டியூஷன் அனுப்பும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அங்க படிக்க போறா. படிக்க போனவன் அந்த தாய் மாமன் மகளை வந்து தாய் மாமன் மகனை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடா. அந்த பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படி போயிட்டு இருக்கு. காலேஜ்லயும் படிச்சு நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறா. ஒரு கட்டத்துல அந்த பையனை கதாநாயகனை வந்து இவங்க கதாநாயகி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா லவ் சொன்னாங்களா இல்லையா, ரெண்டு பேருக்குள்ள கா அந்த அந்த பையனும் கதாநாயகியை லவ் பண்ண லவ் பண்றான், அவனும் காதல சொன்னானா இல்லையா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட நானும் ஒரு அழகி படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பாடல்களும் சரி, பின்னணி இசையும் சரி, வசனங்களும் சரி, காட்சி அமைப்புகளும் ரொம்பவே யதார்த்தமா ஒரு கிராமத்திலேயே போய் நம்ம ஒரு வாழ்க்கைய பார்த்துட்டு வந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமா இருக்கு. பாடல்கள் வரி பாடல் வரிகளும் நல்லா இருக்கு, பின்னணி இசை நல்லா இருக்கு, கதாநாயகனுடைய நடிப்பு நல்லா இருக்கு. இந்த மேகனா கதாநாயகி, ஆஹ் நானும் ஒரு அழகின்னு சொல்ற இந்த கதாநாயகியோட கேரக்டரைசேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு பொண்ணு மாதிரி, கிராமத்து பொண்ணு மாதிரி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்ணுங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்ணுடைய அந்த குழந்தை இல்லைன்னா என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அழகா பண்ணி இந்த கதாநாயகி ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த கிருஷ்ணம்மா கேரக்டராகவே இந்த மேகனா வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா பல விருதுகள் வந்து இந்த படத்துக்கு காத்திருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொலிக்கிரையான் இயக்குனருக்கு வந்து பாத்தீங்கன்னா இசைக்காக இசைக்கும் விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. படத்தோட கதையும் சரி, திரைக்கதையும் சரி நல்லா இருக்கு. இன்றைய பெண்கள் நிறைய பேர் பார்க்க வேண்டிய படம். இந்த படத்துல ஒரே ஒரு குறை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பெண்ணை வந்து கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு புரட்சிகரமான பெண்ணா மாத்தி காமிச்சிருந்திருக்கலாம். அது இல்லாம ஒரு நெகட்டிவான கிளைமேக்ஸை வச்சதான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸா தோணுது. இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது இந்த நானும் ஒரு அழகி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெண்களும் எல்லா ஆண்களும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.